Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம 4 தொகுதியை வந்து கவனிச்சிருக்கோம். 4 தொகுதியிலும் வந்து பாத்தீங்கன்னா திமுக அண்ட் திமுக கூட்டணி கட்சியினான காங்கிரஸ், இதுதான் ஒரு லீடிங் எட்ஜ் இருக்கிறது வந்து பாக்குறோம். அண்ட் முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம், இதுல 3 தொகுதியில பாஜக இரண்டாம் இடம் பெறுவதற்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து பாக்குறோம். ஏன்னா பாஜக வந்து கம்ப்ளீட்டா இது வரைக்குமே தமிழக அரசியல் ஒதுக்கி வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த காலம் கடந்து இப்ப செகண்ட் பிளேஸ் பாஜக ஒரு பிரதான திராவிட கட்சியை அல்லது அந்த திராவிட கட்சியின் கூட்டணி கட்சிகளை பின்னுக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு பாஜக பலம் வாய்ந்திருக்கிறது அப்படின்றது இப்ப வரைக்கும் நம்ம கவனிச்சிருக்கோம். ஐந்தாவது தொகுதியாக அதே சென்னை சுற்று வட்டாரத்தை சுற்றிய ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியை பத்தி பார்க்க போறோம். ஸ்ரீபெரும்புத்தூர் அப்படின்ற வார்த்தையை கேட்டவுடனே நம்மளுக்கு முதலில் ஞாபகம் வருவது மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் தான். அது ஒரு படுகொலையாக இருந்தாலும் அதன் அனுதாப அலையில் காங்கிரஸ் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அண்ட் ஸ்ரீபெரும்புத்தூரை சுற்றி தான் இப்போதைக்கு பல தொழிற்சாலைகளும் வந்து கொண்டிருக்கிறது. சென்னையிலிருந்து எல்லாமே அவுட்டரா மூவ் ஆகிற அந்த சமயத்துல ஸ்ரீபெரும்புத்தூர் வரைக்குமே இப்போ இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு க்ரோயிங் ஏரியாவாக நம்ம ஸ்ரீபெரும்புத்தூரை வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, tr Balu அவர்கள் dmk சார்பாக கண்டெஸ்ட் பண்றாரு. 2019 வந்து பாத்தீங்கன்னா தமிழக அளவுல வெகு குறைந்த ஓட் பர்சன்டேஜ் இருக்கிற ஒரு தொகுதின்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் தான். அதாவது வெறும் 62% ஓட்டு தான். பொதுவாகவே ஒரு 70% மேலாக ஓட் பர்சன்ட் ரெக்கார்ட் ஆகிற மாநிலம் தான் தமிழகம். அதாவது 70% அப்படின்றது ஒரு பெரிய நம்பர் இந்திய தேர்தல் ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ தமிழக ஆவரேஜ் is more than 70 அப்படின்னும் போது வெறும் 62% மக்கள் தான் வீட்டை விட்டு வெளியே வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஆனால் அப்படி ஒரு சமயத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா வெறும் 62% மக்கள் ஓட்டு போட்ட சமயத்திலேயே tr Balu அவர்கள் கிட்டத்தட்ட 5 லட்சம் ஓட்டு டிஃபரன்ஸ்ல வந்து ஜெயிச்சார். இது மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வெற்றி அப்படின்னு தான் சொல்ல முடியும். சோ இந்த முறை அகைன் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஈவன் 80% ஓட்டு போலானா கூட குறைந்தபட்சம் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ tr Balu அப்படின்னு நான் பேரு சொல்லும் போதே பல பேர் மைண்ட்ல வந்து பிக்ஸ் பண்ணிருப்பீங்க, ஓகே இவர் தான் வெற்றி வேட்பாளராக இருப்பார் அப்படின்ட்டு. இருந்தாலும் ஒரு சம்பிரதாயத்திற்காக எதிரே யார் யார் நிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லி கன்ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கு. aiadmk சார்பாக premkumar அவர்கள் நிற்கிறாரு. அண்ட் இங்கே பாஜக போட்டியிடவில்லை. திமுக வர்சஸ் அதிமுக வர்சஸ் பாஜக ஸ்ரீபெரும்புத்தூரில் கிடையாது. பாஜக சார்பாக அண்ணாமலை சைக்கிள் சின்னத்தில், அண்ணாமலையின் கட்சியின் கூட்டணி சார்பாக அண்ணாமலை சைக்கிள் சின்னத்தில் தமிழ் மாநில காங்கிரஸை சார்ந்த venugopal அவர்கள் வந்து களமிறங்குறாரு. சோ திமுகவின் TR பாலுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பிரபலமான வேட்பாளர் கிடையாது. அண்ட் பாஜக சார்பாக பாஜக நேரடியாக களமிறங்கவில்லை அப்படின்னும் போது TR பாலுக்கு மிகப்பெரிய ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கிறதா தான் நம்ம பார்க்கிறோம். மிகப்பெரிய டிஃபரன்ஸ்ல வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு ஒண்ணு இருக்கு. ஆல் ஓவர் இந்தியாலேயே ஒரு மிகப்பெரிய சாதனை டிஃபரன்ஸோட வெற்றி பெறுவதற்கான clear cut possibility TR Balu அவர்களுக்கு இருக்கு. ஏன்னா 62% ஓட்டு போலான போதே கிட்டத்தட்ட 5 லட்சம் ஓட்டு டிஃபரன்ஸ் போது TR Balu அந்த தொகுதியில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேலை செய்து மக்களை பூத் வரைக்கும் கொண்டு வர நோக்கத்தோடு வேலை செய்தார்னா ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக TR Balu அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஸோ ஸ்ரீபெரும்புத்தூரை நம்ம வந்து ஒன் சைடா கொடுத்துடலாம். இது TR Balu அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற போக ஒரு தொகுதி அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிடலாம். நாளைக்கு இன்னொரு தொகுதியோட வந்து சந்திப்போம். நன்றி.